வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கிலாந்து மன்னர் சார்லஸை சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். இந்தியா இங்கிலாந்து இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் திருப்பூர் நகரம் பெருமளவு பயனடையும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கிலாந்து மன்னர் சார்லஸை நேற்று சந்தித்து பேச்சு நடத்தினார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்தியா இங்கிலாந்து இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பது இருதரப்பு வர்த்தகத்திற்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்று அவர்கள் தெரிவித்தனர். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியாவின் முன்னேற்றம் குறித்து பிரதமர் இங்கிலாந்து மன்னரிடம் விளக்கினார். பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது, நீடித்த வளர்ச்சி உள்ளிட்டவற்றில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். ஆயுர்வேதா மற்றும் யோகாவின் நன்மைகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்வது குறித்தும் இருவரும் ஆலோசனை நடத்தினர். இங்கிலாந்தில் தமக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்புக்கு நன்றி தெரிவித்த திரு நரேந்திர மோடி இந்தியாவுக்கு வருகை தருமாறு மன்னர் சார்லஸுக்கு அழைப்பு விடுத்தார். இந்தியா இங்கிலாந்து இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் பின்னலாடை நகரமான திருப்பூர் பெரிதும் பயன்பெறும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த ஒப்பந்தத்தால் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், ஆபரணங்கள் மற்றும் கடல்சார் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு முப்பத்து நான்கு பில்லியன் டாலர் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெரிதும் பயனடைவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜவுளி மற்றும் கடல்சார் பொருட்கள் மீதான இறக்குமதி வரி குறையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் உருவாக வழிவகுத்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மருத்துவ பரிசோதனை ஆய்வகங்களின் தரத்தை உறுதி செய்யும் வகையில் தர நிர்ணய ஆய்வகத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சென்னையில் நேற்று தொடங்கி வைத்தார். முதல்கட்டமாக இது தொடர்பான பணிகள் செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
இந்த முன்னோட்ட திட்டம் திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு சர்வதேச தர சான்றிதழ் N A B L நிறுவனத்தால் பெற்று வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அனைத்து மாவட்டங்களிலும் இயங்கும் அரசு ஆய்வகங்களுக்கும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இத்தர நிர்ணய ஆய்வகம் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து ஆய்வகங்களுக்கும் தர நிர்ணய பரிசோதனைகள் குவாலிட்டி அஷூரன்ஸ் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த தர நிர்ணய ஆய்வக சேவைகள் தமிழ்நாடு மட்டுமல்லாது பிற மாநிலங்களில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் ஆய்வகங்களுக்கும் அரசு நிர்ணயிக்கும் மிக குறைந்த கட்டணத்தில் விரிவுபடுத்தப்பட்டு ஆய்வக சேவைகளின் தரத்தினை உறுதிப்படுத்துவதில் முக்கிய பங்காற்ற இருக்கிறது.
தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தொழில்துறை வளர்ச்சி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி பகுதிகளில் நேற்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டும் அதை திமுக அரசு இதுவரை வெளியிடவில்லை என்று அவர் தெரிவித்தார். புதுக்கோட்டை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் காவிரி குண்டாறு திட்டத்தை அஇஅதிமுக அரசு தொடங்கியதாகவும் தற்போதைய அரசு அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஆசிரியர்களுக்கு துணை நிற்போம் என்று கூறியுள்ள துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், அரசு பள்ளி ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் இன்னல்கள் குறித்து ஏன் அக்கறை காட்டவில்லை என்றும் வினவியுள்ளார். பல நாட்களாக போராடி வரும் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யாதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ள திரு நயினார் நாகேந்திரன், பள்ளிக் கல்வித்துறையில் பல குறைபாடுகள் நிலவுவதாகவும் கூறியுள்ளார். தொடர் மழை காரணமாக ஆழியாறு அணை அதன் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளது. இதையடுத்து கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளான சக்தி எஸ்டேட், காடம்பாறை உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மாதம் முதலே தென்மேற்கு பருவமழையானது தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அணைக்கு நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நூத்தி இருபது அடி கொண்ட அணை தற்போது நூத்தி பத்தொன்பது அடியை எட்டியுள்ளது. மேலும் வினாடிக்கு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு கன அடி தண்ணீர் ஆழியார் அணைக்கு வந்து கொண்டிருப்பதால் அணை முழு கொள்ளளவை எட்டும் தருவாயில் உள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அணையிலிருந்து மூன்று மதகுகள் வழியாக சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆழியார் ஆற்றங்கரை ஒட்டியுள்ள அம்பராம்பாளையம், ஆனைமலை, ஆத்துப்பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் ஆற்றில் குளிக்கவோ துணி துவைக்கவோ வேண்டாம் எனவும் கால்நடைகளை ஆற்றோரம் அழைத்துச் செல்லவும் கூடாது எனவும் அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நீலகிரி, தேனி, தென்காசி, கோவை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தின் பிற பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஓரிரு பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யாவின் சோச்சி பகுதியில் யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இருவர் உயிரிழந்தனர், பதினோரு பேர் காயமடைந்தனர். மக்களுக்கு தொலைதூர சட்ட உதவி மற்றும் ஆலோசனை வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே பத்து லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் தெரிவித்துள்ளார். நாட்டில் பத்து ஆண்டுகளில் வனப்பரப்பு பதினாறாயிரத்து அறுநூற்று முப்பது சதுர கிலோமீட்டர் அதிகரித்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கூறியுள்ளார். ஈ-ஷ்ரம் இணையதளத்தில் இதுவரை முப்பது கோடியே தொன்னூற்று ஏழு லட்சம் அமைப்புசாரா தொழிலாளர்கள் பதிவு செய்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் இதுவரை நானூற்று எழுபத்தொன்பது ஏகலைவா பள்ளிகள் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதாக மத்திய பழங்குடியினர் நலத்துறை கூறியுள்ளது. தேசிய நிதி அறிக்கை ஆணைய தலைவராக திரு நிதின் குப்தா பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். மாமல்லபுரத்தை அடுத்த நெம்மேலி பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையின் கட்டுமானப் பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திருமதி ஆசியா மரியம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி ஆய்வு செய்தனர். வேலூர் அருகே புதிய மின் இணைப்பு வழங்க லஞ்சம் வாங்கிய மின்வாரிய ஊழியரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். சென்னை சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை நான்கு வழித்தட உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஆறு, பதிமூன்று பதினொன்று, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் எகிப்தின் மலைக்கா எல்கராஸ்கியை வென்றார்.
லாகோஸில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிர்பன் கோஷ், கிருத்விகா ராய் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஒன்பது, பதினொன்று நான்கு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் முதித் தானி, டனிஷா கொட்டேச்சா இணையை வென்றது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்று ஆகாஷ் பால், பொய்மந்தி பெய்சா இணையும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கிலாந்து மன்னர் சார்லஸை சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். இந்தியா இங்கிலாந்து இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் திருப்பூர் நகரம் பெருமளவு பயனடையும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.